Peacemakers of Christo.
கெட்டது எதுவும் நடந்து விடாமல் உஷாராக உன் குடும்பத்தை காப்பாற்றிக்கொள். யோவான் சுவிசேஷம் 20வது அதிகாரம் 28வது வசனத்துல தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீர் என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி, புகழ்கிறோம் ஆண்டவரே. என் தெய்வ பிதாவே, அந்நாளிலே ஆண்டவரே, நீர் இந்த உலகத்திலே வாழ்ந்த அந்த 3 வருடங்களும் ஆண்டவரே, நீர் முதலிலே தேர்ந்தெடுத்தது சீடர்கள் ஆண்டவரே. தோமா 3 வருடமும் ஆண்டவரே உன்னோடு இருந்தான் சுவாமி. அப்பா, உன்னுடைய மத்தியிலே அவன் வாழ்ந்தான் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்கெல்லாம் சென்றீரோ அங்கு அவர்தான் வந்தார் ஆண்டவரே. உம்முடைய அற்புதங்கள் எல்லாம் கண்டார் சுவாமி. இருந்த போதிலும் அவருக்குள்ளாய் விசுவாசம் இல்லாமல் போனது, நம்பிக்கை இல்லாமல் போனது ஆண்டவரே. எஸ் அப்பா, உன்னோடு வந்தவர்களே விசுவாசம் இல்லாமல் குன்றி போனார்கள் சுவாமி. அப்பா, நாங்கள் உம்மை கண்டதும் இல்லை ஆண்டவரே, உம்மை பார்த்ததும் இல்லை சுவாமி. இருந்த போதிலும் உம்முடைய ஒரே ஒரு அந்த நாமத்திற்காக, பேருக்காக இயேசு என்ற பெயரை விசுவசித்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. அப்பா, ஏனென்றால் நீ சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, காணாமல் விசுவசிப்போர் பேர் பெற்றோர் என்று கூறினீர் ஆண்டவரே. நாங்கள் காணாமலே விசுவசிக்கிறோம், ஆனால் நாங்கள் அனுதினமும் உம்முடைய சக்தியை உணர்கிறோம், உம் பாசத்தை உணர்கிறோம், உம் அற்புதங்களை உணர்கிறோம், உம்முடைய அதிசயங்களை உணர்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய தொடுதலை உணர்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய பார்வையை உணர்கிறோம், உம்முடைய வார்த்தையை உணர்கிறோம். நீர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிற ஆண்டவரே. அப்பா, அவ்வப்பொழுது என்னுடைய மனம் உடைந்து போகும் சுவாமி, அவ்வப்பொழுது நான் கண்ணீர் விடுவேன் ஆண்டவரே. ஆனால் உம்முடைய பெயரை சொல்லும் பொழுது நான் திடம் அடைகிறேன் ஆண்டவரே, நான் பலன் அடைகிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பெயரிலே அவ்வளவு மகா சக்தி இருக்கிறது ஆண்டவரே, உம்முடைய பெயரிலே அவ்வளவு மகா பலன் இருக்கிறது ஆண்டவரே, உம்முடைய பெயரிலே சுகம் இருக்கிறது சாமி, உம்முடைய பெயரிலே சந்தோஷம் இருக்கிறது ஆண்டவரே, உம்முடைய பெயரிலே அற்புதங்கள் நடக்கிறது ஆண்டவரே, உம்முடைய பெயரிலே சாத்தான்கள் ஓடுகிறது சுவாமி, உம்முடைய பெயரிலே தோல்விகள் ஓடி போகுது ஆண்டவரே. ஆமாப்பா, அந்த பெயர் மகா வல்லமையான பெயர் சுவாமி. ஏசப்பா, இந்த நாமத்திற்காக நன்றி ஆண்டவரே. என் தெய்வமே, என்னோடு நீர் உறவாடுவதற்காக நன்றி சுவாமி. ஏசப்பா தெய்வமே, அவ பொழுது ஆண்டவரே இப்படி நடந்துருச்சே, ஐயோ நான் நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்துட்டேனே என்று கஷ்டப்படுகிற உன் பிள்ளைகளை இதோ உன் பாதத்திலே சரணடைகிறோம் ஆண்டவரே. ஐயோ எங்க அம்மா அப்பாவுக்கு நான் இப்படி செஞ்சிருக்க கூடாது, ஐயோ என் அண்ணன் தம்பிகளுக்கு இப்படி செஞ்சிருக்க கூடாது, அவன் மேல கேஸ் போட்டிருக்க கூடாது, அவனை ஏமாத்திருக்க கூடாது, அவன் சொத்துக்களை அவனுக்கு கொடுத்திருக்கணும், அவன் பணத்தை அவனுக்கு கொடுத்திருக்கணும், நான் இளம் வயதுல பாவம் செஞ்சிட்டேன், ஐயோ அவளை ஏமாத்திட்டேன், அவனை ஏமாத்திட்டேன் என்று இன்று ஆண்டவரே கடந்த காலத்துல செய்த பாவங்களுக்காக ஆண்டவரே ஐயோ இன்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற, இப்படி எல்லாம் செஞ்சிருக்கலாமே, நான் ஏன் இப்படி செய்தேன் என்று மன உடைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இன்னமும் செஞ்சிட்டு கெட்டதை செஞ்சிட்டு துரோகத்தை செஞ்சிட்டு ஏமாத்தி போட்டு ஆண்டவரே இன்னும் மனமே மாறாமல் கடின இருதயத்தோடு வாழ்கிற பிள்ளைகளையும் உமக்கு சமர்ப்பிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் அனைவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உலகத்துல என்னப்பா சாதிக்க போறோம்? பாசத்தை தவிர என்னப்பா சம்பாதிக்க போறோம் ஆண்டவரே? நேசத்தை தவிர அன்பை தவிர என்ன ஆண்டவரை கொண்டு போக போறோம் என்று ஒவ்வொரு மனிதனும் உணரணும் சுவாமி. ஏசப்பா, அவர்களுக்கு நல்ல காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. தோமா ஆண்டவரே உன்னை கண்டதனால அவன் விசுவசிச்ச ஆண்டவரே, விசுவசித்து அவன் உயிரை கூட கொடுப்பதற்கு ஆண்டவரே அவன் தயாராக மாறினான் சுவாமி. உன்னை காண்போர், உம்மை அனுபவிப்போர், உன்னுடைய உணர்வுகளை ஆண்டவரே அவர்கள் யாரெல்லாம் அனுபவிக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் ஆண்டவரே உன் பாசக்கார பிள்ளையாக மாறுவார்கள் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்திலே சொத்துக்கும் பணத்துக்கும் இடம் கொடுக்க கூடாது சுவாமி. உறவுகளுக்கு இடம் கொடுக்கணும் ஆண்டவரே, பாசத்திற்கு இடம் கொடுக்கணும் ஆண்டவரே, ரத்த பந்தங்களுக்கு இடம் கொடுக்கணும் சுவாமி. இந்த அற்புதங்களை ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் நீ செய்வீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த 100 ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது 30 திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.